தம்ம துண்டு மோட்டர் இருக்குது, இந்த அளவுக்கு தண்ணி வருது.
ஆ மோட்டர் சின்னதாக
இது ஒரு லட்ச ரூபாய் கட்டணும் சர்வீஸ், ஐம்பதாயிரம் கட்டணும் சர்வீஸ், அதுக்கு வேற கரண்ட் பில் கட்டணும், அப்படியெல்லாம் சொல்றாங்க.
ம்
இது மேலு இருபத்தஞ்சு வருஷம் கேரண்டி. ஆனால் இது எவ்வளோ மேல் தான்.
டபுள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பவர் ஜென்ரேட் ஆகும். லேட்டஸ்ட் டெக்னாலஜி இந்த மாதிரி ஆயிரம் அடி வரைக்கும் இருக்கு.
டெக்னாலஜி நிறைய போயிட்டு இருக்கு. இபி எல்லாம் ரொம்ப நஷ்டத்துல போயின்னு இருக்காங்கன்னு.
போட்டிருந்தீங்க.
இவ்வளோ செலவு பண்ணிட்டு இது ஏதாவது எஸ்கா புஸ்கா எப்படின்னு கடைக்காரர் சொன்னதோட ஒரு மடங்கு எக்ஸ்ட்ரா தான் போயிடுது.
ஆ ஆ
இப்போ ஒரு விவசாயியா உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போரு இல்லை கிணறு ஒரு குட்டை இருக்காங்க, எங்கே இருந்தாலுமே இந்த சோலார் மூலியமா மின்சாரம் எடுத்து விவசாயத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மத்திய மாநில அரசுல வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மானியம் நம்ம வந்து மானியம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாவே நம்ம வந்து பண்ணி கொடுக்கோம். சோலார் ரிலேட்டடாக ஏ டு இசட் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்தோம். நம்ம வந்து எல்லா டெக்னாலஜி மோட்டருமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
கம்மியான ஒரு சோலார் பவர் இருந்தாலுமே இந்த மோட்டர் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்.
pannaiveedu நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, விவசாய நிலத்துல சோலார் அமைக்கிறது பத்தி தாங்க பார்க்க போறோம். அதாவது வந்து நிறைய விவசாயிங்க வந்து விவசாய நிலத்துல கரண்ட் இல்லாதால விவசாயம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்காகவே வந்து இந்த மாதிரி சோலார் பேனல் அமைச்சு போர்ல இருந்து அப்படின்னா கிணத்துல இருந்து அப்படின்னா இது கொடுக்குறாங்க விவசாயம் பண்றதுக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம், சொல்லுங்க.
நான் உங்களை பத்தி நம்ம சேனல் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கங்கண்ணா.
அண்ணா என்னோட பேர் ராஜேஷ்.
ஆண்ணா.
நம்மளோட நிறுவனம் பார்த்தீங்கன்னா எம்டெக் சோலார், ஓகேங்களா.
ம்
இது விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல கண்டாச்சிபுரம்ல லொக்கேஷன் ஆயிருக்கு.
ம்
எங்கே இருக்குது அப்படின்னா விழுப்புரம் டு திருவண்ணாமலை போகிற வழியில் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டாச்சிபுரம், அங்கே தான் நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது, ஓகேங்களா.
சரி ஓகேண்ணா.
இப்போ இந்த எம்டெக் சோலார் நம்ம நிறுவனம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து விவசாயிங்களுக்கு தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம்.
ஓகேண்ணா. இப்போ இந்த சோனா இந்த சோலார் பேனல் அமைக்கணும் அப்படின்றவங்க யார் யாரெல்லாம் அமைக்கலாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இல்லை அதுதான் இப்போ மின்சார வசதி கிடைக்கல, ஓகேங்களா.
ம்
அந்த விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய தாராளமாக இதை வந்து பண்ணிக்கலாம். அதாவது அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அதனால ஒரு சர்வீஸ் எடுக்கணும் ஒரு கிணத்துக்கு அப்படின்ற பட்சத்தில் அவங்க போட மாட்டாங்க, அது பண்ணலாம்.
ம் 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 ம்
ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மானிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அந்த இலவச மின்சாரம் கிடைக்கிறது கஷ்டம்.
ம் ம் ம்
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பண்ணலாம். அதாவது கரண்ட் வசதி எனக்கு கிடைக்கல, ரூரல் வில்லேஜ் ரொம்ப கரண்ட் வசதி இல்லாத ஏரியாவில் இருக்காங்க, எங்கே இருந்தாலுமே இந்த சோலார் மூலியமாக மின்சாரம் எடுத்து விவசாயத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு விவசாயியாக உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போரு இல்லை கிணறு ஒரு குட்டை ஏதாச்சும் ஒரு நீர் ஆதாரம் இருந்தது அப்படின்னா போதும், நம்ம அந்த சோலார் செட் பண்ணி உங்கள் விவசாயத்துக்கு தண்ணீர் எடுத்து கொடுக்க முடியுங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட், ஓகேங்களா.
ம்
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வந்து இவங்க லேண்ட் வாங்கியிருக்காங்க.
ம்
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்காங்க.
ம் சரி ஓகே
சென்னையிலேருந்து இவங்க வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்து செட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக லேண்ட் வாங்கி இப்போ இதை லேண்ட்ஸ்கேப் பண்ணி இப்போ வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே. ம் ம் ம்
இங்கே வந்து ஒரு போர் வந்து போட்டிருக்காங்க, புதுசாக போட்டிருக்காங்க.
ம்
முந்நூறு அடி நல்ல தண்ணி கிடைச்சிருக்கு, எங்களுக்கு இரநூறு அடியில் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம போட்டிருக்கிற மோட்டர் வந்து நீங்கள் முந்நூறு அடிக்கு இறக்கிக்கலாம், நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும்.
ம் ம்
எங்கள் ட்ரிப் இரிகேஷன் மூலயமா சொட்டு நீர் பாசனம் மூலயமா வந்து இவங்க எலுமிச்சை தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்
எங்கள் புதுசாக லேண்ட் வாங்கினதால இவங்களுக்கு இங்கே உடனே வந்து சர்வீஸ் வாங்குறதுக்கு மற்ற விஷயத்துக்கு கஷ்டமாக இருக்குது.
ம்
அதனால் அவங்க நம்ம சேனல் பார்த்துட்டு சோலார் பிடிச்சிருக்கு அப்படின்றதெல்லாம் பண்ணாங்க.
ம்
ஒரு சில தயக்கத்தோடு தான் வந்து போட்டிருந்தாங்க.
ம் ம்
பட் அவங்க வந்து நம்மளோட கம்ப்ளீட் செட்டப்பு ப்ளஸ் சோலார் சக்ஸஸாக நம்ம போட்டு காமிச்சு தண்ணி எடுத்ததுக்கப்புறமா கஸ்டமர் வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டாங்க.
ம் ஓகேண்ணா.
அவங்களோட ரிவ்யூ நீங்கள் பார்க்கலாம். நீங்கள்
ம் ஓகே. உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்க.
என் பேர் கவிதா, எங்கள் சார் பேர் சீனிவாசன்.
ஆ ஓகே. ம்
நாங்கள் வந்து லோட்டஸ் ப்ரொமோட்டர்னு பிளாட் ப்ரொமோட்டர் பண்ணிகிட்ருக்கோம் இந்த ஏரியாவில்.
Okay okay ma'am.
Agriculture land வாங்கணும்னு ஒரு ஆசை, ஃபார்ம் லேண்ட் டெவலப் பண்ணு.
ம் ம் மேம், இப்போ இந்த லேண்டுக்கு எதுக்காக நீங்கள் சோலார் போட்டீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா மேம்? இப்போ எல்லாரும் வந்து கரண்ட் தான் ஈசிப்பாங்க, நீங்கள் கரண்ட் ஈசிக்காமல் சோலார் போட்டீங்க, அதுக்கான காரணம் என்ன? ஆ
வந்து இபி வந்து முன்ன பின்ன ஆகும். அதுக்கும் நம்ம ஒரு ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா கட்டினா தான் நமக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் கொடுப்பாங்க.
ஆ okay ma'am.
Two and half lakhs ஆகும் ஃப்ரீ சர்வீஸ்க்கு.
ஆ ஓ ரெண்டரை லட்ச ரூபா ஆகுதுங்களா?
ஆமாம், அதுவும் வந்து த்ரீ மந்த்ஸ் இப்படி வெயிட் பண்ணணும்.
ம் ம்
சரி, அந்த டூ லேக்ஸை நம்ம இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம சோலார் போட்டுக்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம் ஓகே, இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே மேம், நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு தண்ணி வருதுங்களா?
ஆ தண்ணி நல்லா வருது.
ஓகே மேம், இப்போ வந்து நீங்கள் இவர் யூடியூப்ல பார்த்தீங்க, இப்போ இவர் கால் பண்ணும்போது இவங்க சைடில் இவங்க எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம், அதெல்லாம் ஃபோன் பண்ண உடனே தம்பி உடனே எடுத்து ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ
கேட்ட உடனே எல்லா டீட்டெயில்ஸ் சொன்னாங்க.
ம்
உடனே எங்கள் சார்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி இவர்கிட்ட இருந்த எல்லாமே நான் தான் யூடியூப்பில் பார்த்து பார்த்து பண்ணுறது.
ஓகே ஓகே ஓகே.
சரி பார்த்தேன். ஆனால் இந்த சைடு யாராவது இருக்காங்களா, தம்பி லாங்கில் இருக்கிற அப்படியே.
ஆ ஆ ஆ
சரி நம்ம ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட் இந்த பக்கம் யாராவது இருக்காங்களான்னு சர்ச் பண்ணி பார்த்தேன்.
ம் ஓகே ஓகே.
ஒருத்தர் கூட வீடியோ போடலை. அப்படி இருந்தும் நான் வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் கூகுளில் இருந்தது பார்த்தேன்.
ஆ ஓகே.
நான் அவர்கிட்ட பேசும் பொழுது அவங்க சொன்ன அந்த இது எனக்கு ரெஸ்பான்ஸாக தெரியல.
ம் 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 ம்
அவங்க அமௌண்ட்டும் ஜாஸ்தி சொன்னாங்க, அது சரியாக இது பண்ணல.
ம்
அதனால சரி போயின்னு இவங்க தம்பிக்கிட்டே போட்டுக்கலான்னு சொல்லிட்டு
சோலார் போடுறதுக்கு ஒரு சிலர் யோசிப்பாங்க, ஆனால் பயப்படுவாங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு அந்த மாதிரி தயக்கம் இருந்ததுங்களா?
எங்கள் வீட்டில் ஆல்ரெடி இது போட்டிருக்கோம்.
ம்
பட் இதில் வரும் இதை பற்றி கொஞ்சம் நான் நிறைய யூடியூப் பார்த்தேன்.
ஓகே ஓகே.
பார்த்துட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு டவுட்டும் கேட்டேன்.
ம்
பிஎல்டிசின்றாங்க, அதுன்றாங்க, இதுன்றாங்க, இதெல்லாம் என்னப்பா, இது போட்டால் எப்படி செட் ஆகும், சொட்டு நீர் பாசனம் இங்கே இருக்கவங்க சொன்னாங்க சொட்டு நீர் பாசனம் இது ப்ரெஷர் வராது, இது ஃபெயிலியர் ஆயிரும் அப்படிலாம் சொன்னாங்க.
ம் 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 ம்
கடைக்காரே சொன்னாங்க. இருந்தாலும் அதை பற்றி கொஞ்சம் டவுட்லாம் தம்பிகிட்ட கேட்டேன். இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
சரி ஓகே, நான் கான்ஃபிடென்ட்டாக போடணும்னு போட்டாச்சு, அதை நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
ம் சரி, இப்போ உங்களை மாதிரி மற்ற விவசாயிங்க வந்து தயக்கப்படுவாங்க, இது போடலாமா வேணாமா அப்படின்ற, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ கரண்டு இருக்கிறவங்க பரவாயில்ல, கரண்ட் இல்லை இந்த ஆயில் மோட்டர் வச்சுட்டு அந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு தான்.
ம் ம்
ஆனால் கொஞ்சம் பார்த்து தயங்காமல் போடலாம், கண்டிப்பாக போட்டுக்கலாம்.
ம்
யாரும் நைட்டில் வந்து நம்ம இங்கே தண்ணி பாய்ச்ச போகிறது இல்லை. கரண்ட் ப்ராப்ளம் இருக்கிறனால தான் நைட்டில் கரண்ட் வரும், பகலில் கரண்ட் வரும், தண்ணி பாய்ச்சின்னு இருக்கோம்.
ஆமாம். ம் ம்
நம்மக்கிட்ட அது கரெக்டாக இருக்கும்போது நம்ம எனி டைம் நம்ம எந்த டயத்தில் வேணால் நம்ம பாய்ச்சிட்டு போயின்னு இருக்கலாம்ல.
ஓ, இப்போ இந்த சோலார் பற்றி உங்களுக்கு பிடிச்ச விஷயம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
டெக்னாலஜி நிறைய போயிட்டு இருக்கு.
ம்
இபி எல்லாம் ரொம்ப நஷ்டத்தில் போயின்னு இருக்காங்கன்னு சொல்லும் பொழுது நம்மளால உற்பத்தி பண்ண முடிஞ்சா அட்லீஸ்ட் மற்றவங்களுக்கு தெரியலனாலும் நம்மள மாதிரி படித்தவங்க அந்த இது செய்யும் பொழுது அவேர்னஸ் வரும்ல, அடுத்தவங்களும் அது மாதிரி பண்ணட்டும்.
ம்
அதுக்காக தான் இதை
சரி, இப்போ அவங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இது இது நிற்க இருப்ப
நல்லா பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுத்துருக்காருப்பா.
பரவாயில்லைங்களா? இப்போ மற்ற விவசாயிங்க உங்களை தாராளமாக கூப்பிட்டு பண்ணலாங்களா?
சொல்லு போ.
தாராளமாக கூப்பிட்டு போடலாம்ப்பா.
சரி, ஓகே ஓகே. நீங்கள் இது இந்த பழுப்பு வாங்குறப்போ ஏதோ சொன்னாங்கன்னு சொன்னீங்களே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கடைக்காரர் சொன்னார் சார், நம்ம க கரண்ட் சர்வீஸுக்கும் சோலாருக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம் ம்
ரெகுலேஷன் வந்து கம்மியாக போகும், தண்ணி இன்க்ரிமெண்ட் ஆகாதுன்னாரு.
ம் ஆ ஆ ஆ
சரி இல்லை சார் போட்டு தான் பார்ப்போம், நாங்கள் ட்ரை பண்ணலான்னு சொன்னோம்.
ம் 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 இப்போ நீங்கள் பொருள் வாங்க போகிற கடையில் சொன்னாங்களா அப்படின்ட்டு?
ஏன்பா அது போடுறேன்னு சொன்னார் அவர். சரி ட்ரை பண்ணுவேன்னு சொன்னோம். கடையில் சொன்னது.
ஓகே ஓகேண்ணா.
நானும் தயக்கப்பட்டு தான் இருந்தேன், இவ்வளோ செலவு பண்ணிட்டு இது எதாவது எஸ்கா புஸ்கா எப்படி என்ன சார், எப்படி நல்ல முறையாக அமைஞ்சு போச்சு சார்.
நீங்களே தயக்கப்பட்டு இருந்தீங்க. ஆ ஆ ஆ ஆ ஓகே, இப்போ பரவாயில்லைங்களா போட்டதுக்கு அப்புறம் அந்த கடைக்கார்?
பரவாயில்ல, நாங்கள் நினச்சதை விட அதிகமாக தான் போகுது. கடைக்காரர் சொன்னதோட டெவலப் நல்லா இருக்குது தண்ணி.
ஆ சரி, ஓகே.
கடைக்காரர் சொன்னதோட ஒரு மடங்கு எக்ஸ்ட்ரா தான் போயிடுது.
எக்ஸ்ட்ராவே போகுது.
ம் எதுவும் தயக்கம் கிடையாது சார், போடலாம், தாராளமாக போடலாம்.
சரி, இப்போ உங்களுக்கு தயக்கம் எதுவும் இல்லை. சப்போஸ் நீங்களே போகிறதுனால போடலாம்.
தண்ணி இப்போ பார்த்துட்டேன் சார், அது வெயில் ஏற ஏற இன்க்ரீஸ் ஆகுது, கம்மியாக அதிகமாகுது, அதில் எந்த ஒரு தயக்கம் கிடையாது.
ஆ ம் வெயில் ஏற ஏற அதிகமாக வருது. ஓகே, சரி, ஓகே. ஐயா, நீங்கள் ஒரு விவசாயி, நீங்கள் வந்து இப்போ கரண்ட்ல தான் உங்களுதுல தண்ணி விடுறீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாங்க, ஆமாம்.
இப்போ இங்கே வந்து அந்த சோலாரில் வந்து தண்ணி விடுறதை பார்த்தீங்க, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இப்போ தான் நேரில் இப்போ தான் பார்க்குறீங்களே.
இதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறது. ஆ ஆமாம், இப்போ தான் பார்க்குறேன்.
சரி, ஓகே. ஆ இவ்வளோ நேரம் இந்த மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணுறப்ப எல்லாம் கூட சப்போர்ட்டாக இருந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணீங்க.
ஆமாம்,
நீங்கள் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு தெரிஞ்சது.
அதை விட இது கொஞ்சம் மேலாவே இருக்குது. தண்ணியும் பரவாயில்ல, இருக்க தண்ணி ஏதோ வருது,
ஆ தண்ணி பரவாயில்லைங்களா? நீங்கள் அங்கே விடுற மோட்டருக்கும் இதுவும் ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா?
மேல் தான். இந்த மாடு தம்ம தூண்டு மோட்டர் இருக்குது, இந்த அளவுக்கு தண்ணி வருது.
கரண்ட்லேருந்து வர தண்ணி. ஆ மோட்ரு சின்னதாக இருக்குது.
இது மேல் தான், மேல் தான்.
ஆ ஆ ஆ
வாங்குறதெல்லாம் கூட ரொம்ப கஷ்டம் சார். அதை அதை பார்த்தா இது கொஞ்சம் மேல் தான்.
Okay okay. இப்போ ஒரு சில விவசாய நிலத்துலலாம் வந்து கரண்ட் வாங்குறது ரொம்ப கஷ்டம்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஆயில் மோட்ரு போட்டு அந்த மாதிரிலாம் தண்ணி யூஸ் பண்ணுவாங்க.
அந்த பல ஆயில் மோட்டரெல்லாம் யாரும் போய் இல்லை, எல்லாம் கரண்ட்டு தான்.
ஆ ஆ அப்போ ஆ ஆ
இதுக்கு வந்து இது வந்து ஒரு லட்ச ரூபாய் கட்டணும் சர்வீஸ், ஐம்பதாயிரம் கட்டணும் சர்வீஸ், அதுக்கு வேறு கரண்ட் பில் கட்டணும், அப்படியெல்லாம் சொல்கிறாங்க.
ம் ம் ஆ ஆ
அப்படியெல்லாம் பார்க்க சொல்ல இது மேலு, இது மேலு.
இதே மேலே பரவாயில்ல.
அதுக்கு எழுதி போட்டு விட்டா அட பத்து வருஷம் பொறுத்து கூட வரட்டும், அது வெளியே இது போயினுக்குது.
ஆ
இருபத்தஞ்சி வருஷம் கேரண்டி. ஆனால் இது எவ்வளோ மேல் தான் சார்.
ஆ
இப்போ இந்த சூரிய ஒளியில மின்சாரம் கிடைக்குது அப்படின்னோடனே எல்லாருக்குமே ஒரு ஏகப்பட்ட சந்தேகம் இருக்கும்.
ம் ம் ம்
அதாவது கொஞ்சம் ஒரு சிலருக்கு நாலேஜ் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, இதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு.
ம் ம்
இப்போ விவசாயிங்களுக்கு வந்து இது மூலயமா வந்து தண்ணீர் இறைக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமா பார்க்குறாங்க, அது எப்படி சூரிய ஒளியிலேருந்து மோட்டர் இறைக்குது?
ம் ம்
அதை வந்து ஒரு சிலருக்கு வந்து இன்னும் முழுசாக வந்து இதனோட விழிப்புணர்வு கிடைக்கல. அது எப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, இப்போ வந்து சன்லைட் நமக்கு சூரிய வெளிச்சம் அடிக்கும்போது இந்த சோலார் பேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் பட்டுச்சு அப்படின்னா இதில் இருக்க அந்த சிலிக்கான் செல்ஸ் எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா அது வந்து பவர் ஜென்ரேட் பண்ணும்.
ம் ம்
அதாவது நம்ம சன் எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பவராக மாற்றி கொடுக்கும்.
கரண்ட் மின்சாரம். ம்
அதுலேருந்து கண்ட்ரோலர் வரும் நமக்கு, கண்ட்ரோலர் இருந்து மோட்டருக்கு வரும். ஓகேங்களா? இதுதான் வந்து சோலார் மோட்டருக்கான கம்ப்ளீட் செட்டப் இதுதான்.
ஓகே, சரி, ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா, இப்போ நீங்கள் என்ன செட்டப் இங்கே அமைச்சிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. எத்தனை பேனல் அமைச்சிருக்கீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆறு பேனல் ஐநூற்றி ஐம்பது வாட்ஸில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் ஓகேண்ணா.
பைஃபேஷியல் பேனல். ஓகேங்களா?
ம் ம்
இது என்னன்னா மோனோவில் வந்து பார்த்தீங்கன்னா பைஃபேஷியல், அதாவது சூரிய ஒளி மேலே படுது இல்லைங்களா, அதுலேருந்து கரண்ட் ஜென்ரேட் ஆகும்.
ம் ஆமாம் ஆமாம். ம் ஓகேண்ணா.
இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு சிமெண்ட் தரவு நீங்கள் போட்டுட்டு அதில் ஒரு ஒயிட் கலர் ரிஃப்ளெக்டிங் பெயிண்ட் அடிச்சிட்டிங்க அப்படின்னா இதில் அடிக்கிற சன்லைட் வந்து இங்கே அகைன் ரிஃப்ளெக்ட் ஆகும்போது கீழே பக்கமாக அடிக்கும்போது அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஜென்ரேட் ஆகும்.
ம் ம் ஓ, அதுலேருந்தும் அந்த மாதிரி வருங்களாண்ணா?
எஸ், Double double side வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பவர் ஜென்ரேட் ஆகும்.
ஓ, okay okay. ம் ம் ம்
இதனால என்ன நமக்கு பெனிஃபிட் அப்படின்னா கொஞ்சம் நல்ல கம்மியான கிளைமேட் இருக்குது, வெளிச்சம் கம்மியாக இருக்குது, வெயில் கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் இதில் இருந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் நம்மளால் எதிர்பார்க்க முடியும்.
ம் ம் ஓ, ஓகே ஓகேண்ணா.
அதனால வந்து இது லேட்டஸ்ட் டெக்னாலஜி, இதை தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம்
இந்த கஸ்டமருக்கு நம்ம என்ன பண்ணி கொடுத்துருக்கோம்னா வெர்சில் பம்பு நம்ம இந்தியன் மேக்கு குஜராத் கம்பெனி.
ம் ம் சரிண்ணா. ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்கு.
ம் ம்
Three H P two inch delivery seventy metre head.
ம்
ஓகேங்களா? இப்போ வந்து இரநூறு அடியில் நம்ம வந்து இறக்கி கொடுத்துருக்கோம். தண்ணியோட ஃபோர்ஸ் எல்லாமே வீடியோவில் காமிங்க, பார்க்கட்டும் மக்கள்.
ம் ம் சரிண்ணா.
ஓகேங்களா? நல்லா இருக்குது, கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபைடு.
ம்
இந்த மாதிரி ஆயிரம் அடி வரைக்கும் இருக்குது, இருபது ஹெச்பி வரைக்கும் இருக்குது. நம்ம எந்த பிராண்ட் மட்டும் பண்ண கிடையாது.
ம்
பிஎல்டிசியில் எல்லா கம்பெனியும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது P M S M technology plus A C motor எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். கஸ்டமரோட நீடு என்னவோ அது எல்லாமே நம்ம வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறோம்.
ஓகேண்ணா. இப்போ இந்த இரநூறு அடிக்கு எவ்வளோ ஹெச்பியில் மோட்டர் இது பண்ணிருக்கீங்கண்ணா?
இரநூறு அடியில் டூ இன்ச் டெலிவரியில் த்ரீ ஹெச்பி இது.
ம் Three H P motor.
S, Three H P ஆறு பேனல் கொடுத்துருக்கோம்.
Okay. ம் ஓகே, மூணு கிலோ வாட்.
மூணு கிலோ வாட், மூணு கிலோ வாட்டில் இந்த இந்த சோலார் செட்டப் வந்து நம்ம செட் பண்ணி கொடுத்துருக்கோம் போருக்கு.
ஓகே ஓகேண்ணா. இப்போ எத்தனை வருஷம் வாரண்டி கொடுப்பீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
சோலார் பேனலுக்கு twenty five to thirty years, அதாவது இருபத்தஞ்சு வருஷத்துலேருந்து முப்பது வருஷம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, எஸ், இருபத்தஞ்சு வருஷத்துலேருந்து முப்பது வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோலார் பேனலுக்கு வாரண்டி இருக்குது.
இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியாண்ணா? ம் சரிண்ணா.
அது இல்லாமல் மோட்டருக்கு வந்து இப்போ நம்ம கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா, இந்த கஸ்டமருக்கு இங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்கிற மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக ஒன் இயர் வாரண்டி எல்லாருக்குமே வந்துடும்.
ம் ம்
அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வரைக்கும் இந்த மோட்டருக்கு மட்டும் நம்ம வந்து வாரண்டி எடுத்துக்கலாம்.
ஓகே.
மார்க்கெட்டில் வேறு எந்த மோட்டருக்கும் அஞ்சு வருஷம் வரைக்கும் வாரண்டி கிடையாது.
ம் ம்
பட் அஞ்சு வருஷம் வாரண்டி வேணும் அப்படின்னா அடிஷ்னலாக ஒரு வருஷத்துக்கு அஞ்சு பர்சன்டேஜ்ன்றது எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் வரைக்கும் வாரண்டி எடுத்துக்கலாம்.
ம் ஓகேண்ணா.
டிஃபால்ட்டாக ஒன் இயர் வாரண்டி வந்துடும் எல்லாருக்குமே.
ம்
மற்ற கம்பெனிஸ் மாதிரி எல்லாமே ஒன் இயர் தான் கொடுப்பாங்க, அது மாதிரி இதுக்கும் ஒன் இயர் வந்துடும்.
ம்
நம்ம எக்ஸ்ட்ரா வாரண்டி வேணும்னா நம்ம அடிஷ்னலாக பே பண்ணி வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்டிசின்ற ஒரு டெக்னாலஜி இருக்குது. பிரஷ்லெஸ் டிசி மோட்டர் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து கம்மியான ஒரு சோலார் பவர் இருந்தாலுமே இந்த மோட்டர் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்.
ஓகே
அதுக்கடுத்து பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி இருக்குது, பர்மனெண்ட் மேக்னட் சிங்க்ரனைஸ் மோட்ரு. இது வந்து என்னன்னா இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியான மோட்ரு, இது நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். அதுக்கப்புறம் நார்மல் நம்ம யூஸ் பண்ணுற ஏசி மோட்டர், டெக்ஸ்மோ, சிஆர்ஐ இந்த மாதிரி மார்க்கெட்டில் இருக்கிற normal general A C motor, current மோட்டரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோலாரில் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கஸ்டமரோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர்ஸ்லாம் வந்து வரும்.
ஓகே
இப்போ ஒரு சிலர் வந்து எனக்கு பட்ஜெட் கம்மியாக இருக்குது, எனக்கு இதுக்குள்ளே பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். அந்த மோட்டர் அதுக்கேற்ற மாதிரி தான் லைஃப் கொடுக்கும்.
ஓகேண்ணா. இப்போ ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய பண்ணையில் வந்து வீடுலாம் கட்டியிருப்பாங்க, அவங்க வீட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி சோலார் யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க, அது பண்ணி கொடுப்பீங்களாண்ணா?
ஆமாம், எஸ், அதுதான். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு முக்கியமாக வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். முக்கியமாக அவங்களுக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணணுன்றதான் நம்மளோட முடிவு. அது போக நமக்கு வந்து இப்போ சூரிய கார், பிஎம் சூரிய கார் திட்டம் இருக்கு இல்லைங்களா, மத்திய மாநில அரசுல வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மானியம் நம்ம வந்து மானியம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் ம் ஓ, மானியத்தில்.
எஸ், அதில் நீங்கள் வந்து பண்ணலாம், அதுவும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஓகேண்ணா. ம் ம் ம்
இது இல்லாமல் வந்து இண்டஸ்ட்ரியல் கமர்ஷியலாக பண்ணணும் அப்படின்னாலும் அவங்க எல்லாருக்குமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
இப்போ எக்ஸாம்பிள் வந்து ரைஸ் மில்லு, இந்த மாதிரி மில்ஸ் வச்சுருக்காங்க, ஒரு பெரிய ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு பில் அதிகமாக வருது அப்படின்னா அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம் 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 ம்
On grid, off grid, hybrid இது எல்லாமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்
தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா?
ம் சரி
பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுக்கோம், எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சோலார் ரிலேட்டடாக ஏ டு இசட் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
அண்ணா. ஓகேண்ணா. இப்போ நான் ஒரு விவசாயினா, இப்போ நான் வந்து இந்த சோலார் பேனல் அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், அதுக்கு நான் என்ன பண்ணணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
சரிங்க, ஒன்றும் இல்லை சார், நம்ம எம்டெக் சோலார் நிறுவனத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்க சொல்கிறேன், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ம்
ஓகேங்களா? உங்களுக்கு எத்தனை ஏக்கர் நிலம் இருக்குது, என்ன மாதிரி நிலம், என்ன மாதிரி நீங்கள் பயிர் வைப்பீங்க, உங்களோட வாட்டர் எதுலேருந்து நீங்கள் வந்து தண்ணி எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் கம்மியான குறைந்த விலையில நிறைந்த தரமாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் பண்ணி கொடுக்க முடியும்.
ம் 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 ம்
ஓகேங்களா? நம்ம வந்து எல்லா டெக்னாலஜி மோட்டருமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
உங்களுக்கு என்ன மோட்ரு வந்து சூட் ஆகுன்றதை நம்ம வந்து உங்ககிட்ட கேட்குற கேள்வியில் நீங்கள் சொல்கிற பதிலில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு எது உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்றதை நாங்கள் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம்.
ம் ம் ம்
ஓகேங்களா? அதை வச்சு நீங்கள் என்ன போடலான்றதை முடிவு பண்ணிக்கலாம்.
ம் நான் ஓகேண்ணா. இப்போ இது எல்லாத்தையும் பற்றி நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம்,
சப்போஸ் இப்போ நான் வந்து இந்த மாதிரி சோலார் பேனல் அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
ஓகே,
நான் வந்து விழுப்புரம் இல்லை, நான் வந்து இப்போ சென்னை சைடு, அப்படி இல்லைன்னா இந்த சைடு மதுரை, தூத்துக்குடி அந்த சைடில் இருக்கேன்.
சரிங்க.
நீங்கள் வந்து பண்ணி கொடுப்பீங்களாண்ணா?
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணி தரீங்க.
எஸ், தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே.
நியர்பை இருக்குது அப்படின்னா உடனே போயிட்டு நம்ம சைட் விசிட் பார்த்துட்டு நம்ம வந்து ஈஸியாக வந்து அவங்களுக்கு வந்து உடனே நம்மளால் பண்ண முடியும்.
ம் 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 ம்
இன்கேஸ் டிஸ்டன்ஸில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம அடுத்து இருக்கிற ஷெடியூலை பொறுத்து தான் அவங்களுக்கு நம்ம வந்து நம்ம பண்ணி கொடுக்க முடியும்.
ம் ம் ம்
யாருக்கும் பண்ண கொடுக்க முடியாதுன்னு கிடையாது. லாங்கில் போகும்போது இவங்களுக்கு கொஞ்சம் இவங்ககிட்ட நம்ம டைம் கேட்டுட்டு அவங்களுக்கு பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்
அதனால் லாங்கில் இருக்காங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆகும் போச்சு.
சரி, ஓகே.
மற்றபடி தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கு.
தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறீங்க.
எஸ்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி சோலார் பேனல் அமைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இல்லை டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை தொடர்பு கொண்டு நீங்களும் இதை பயன்படுத்திக்கலாம். ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.